அனைத்தும் அனைவரும் சிவம் அனைத்திற்கும் அனைவருக்கும் நன்றி தாய் தந்தையருக்கு நன்றி அண்ணனுக்கு நன்றி மூதாதையர் அனைவருக்கும் நன்றி பச்சையம்மனுக்கு நன்றி சப்த முனிகளுக்கு நன்றி சப்த கன்னியர்களுக்கு நன்றி சுப்பிரமணியருக்கு நன்றி சிவபெருமானுக்கு நன்றி என்னுடைய ஆன்மீக குரு தலைவர் அவர்களுக்கு நன்றி பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்க வழி ஜோதிட ஆலோசனை இன்று உங்களுடைய கர்ம வினை தீர தாயிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள் தீர்க்காயலுடன் இருக்க தந்தையிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க அண்ணனக்காவிடம் ஆசை பெறுங்கள் பணம் பெருக குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள் எடுத்து வைக்கும் காரியம் அனைத்திலும் வெற்றியடைய தாத்தாவிடம் ஆசை பெறுங்கள் அண்ணன் அக்காவிடம் ஆசை பெறுங்கள் ஐயப்பன் வழிபாடு செய்யுங்கள் புலிமுகம் பாருங்கள் பன்றிமுகம் பாருங்கள் வராகியமான வழிபாடு செய்யுங்கள் இதுபோல் வாழ்நாள் முழுவதும் வெற்றியடைய இடையே வாட்ஸ்அப் என்ன தொடர்பு கொள்ளுங்கள் டெலகிராம் சேனல் லிங்க்யூஸ் பண்ணி டெலாகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க அஸ்ட்ரோஸ் டிவூட் சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நல்லது நடந்து கொண்டிருக்கிறது ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி சர்வமும் வசி நன்றி நன்றி நன்றி